தட்டைப்பத்தங்காய் மசாலா, அதாவது மசாலாவில் ஒவ்வொரு இது இருக்குது. உருளைக்கிழங்கு மசாலா இருக்குது, வாழைக்காய் எல்லாம் இருக்குது. அதுபோல் தட்டைப்பத்தங்காய் மசாலா அருமையான மசாலா. அதற்கு தட்டைப்பத்தங்காய் வந்து பார்த்திங்கன்னா கட் பண்ணி வச்சுருக்கோம். அதற்கு தேவையானது ஒரு 10-15 சிறிய வெங்காயம், தக்காளி. அதற்கு தாளிக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா கடுகு, உளுந்தம்பருப்பு, சோம்பு சிறிது, கருவேப்பிலை, தேவையான உப்பு. மசாலைக்கு தேவையான பொருட்கள் அரைத்து வைக்கிறதுக்கு பார்த்திங்க அப்படின்னா பூண்டு 2-3 பற்கள், ஒரு தக்காளி, வெங்காயம் சிறிய வெங்காயம் கொஞ்சம் 5-6 இது, 6 வரமிளகா, சோம்பு, மிளகு. அதற்கு தேவையை கொஞ்சம் தேங்காய் பூவும் எடுத்து வச்சுருக்கோம். இது அரைத்து வைக்கிறது. இந்த சொன்ன ஒவ்வொரு இதையும் நம்ம அரைச்சி வச்சுக்கிட்டோம். அரைச்சி வச்சிட்டோம் மசாலைக்கு. சட்டி காஞ்சிருச்சு. அதுக்கு எண்ணெய் விட்டு இதை தாளிச்சிக்க போகிறோம். முதல்ல எண்ணெய் விட்டு தாளிச்சிக்கிட்டு எண்ணெய் நல்லா கொதிச்சதுக்கப்புறம் அதில் கடுகு உளுந்தம் பருப்பு போட போகிறோம். எண்ணெய் காய்ந்த உடனே கடுகு உளுந்தம் பருப்பு, சோம்பு, ஒன்று சேர்த்து கருவேப்பிலையும் போட்டு போகிறாங்க. கருவேப்பிலை, அதில் வெங்காயம், சிறிய வெங்காயம், அதில் நறுக்கி வைத்த தட்டைப்பத்தங்காயை. செம்மையான இது தட்டைப்பத்தங்காய் பார்க்கையிலே பச்சை பச்சைன்னு எப்படி அருமையாக இருக்கு பாருங்க. தட்டைப்பத்தங்காய் தட்டைப்பத்தங்காய் மசாலா, உப்பு தேவையான அளவு போட அதில் போட்டுக்கலாம். அருமையான தட்டைப்பத்தங்காய் மசாலைக்கு ரெடி ஆகிடுது. தக்காளி போட்டுக்கிறோம். ஒரு தக்காளி, என்ன இருக்கிற தக்காளியை கட் பண்ணி போட்டுக்கிறோம் மசாலைக்கு. அதையும் சேர்த்து கிண்டிக்கிறோம். அருமையான தட்டைப்பத்தங்காய் மசாலா. செட்டிநாட்டு பலகாரங்களுக்கு வந்து பலகாரம் இல்லாமல் உணவு, மதிய உணவும் வந்து ரொம்ப விசேஷங்கள். அருமையான மசாலா. அரைத்து வைத்த மசாலையை தட்டைப்பத்தங்காயுடன் வந்து கிண்டி கிளறி விட்டு இது வத்திருச்சு அப்படின்னா, வத்தி தட்டைப்பத்தங்காய் அவிஞ்சிருச்சு அப்படின்னா நமக்கான தட்டைப்பத்தங்காய் மசாலா ரெடி ஆயிடும்.
அருமையான தட்டைப்பத்தங்காய் மசாலா ரெடி ஆகிட்டு இருக்கு. மசாலா இருக்கு. மசாலா இந்த இது தண்ணி கரைசல் வந்து பார்த்திங்கன்னா வத்திருச்சு. வத்தி குக்கரை மூடி வந்து ஒரு விசிலுக்கு விட்டோம்னா தட்டைப்பத்தங்காய் மசாலா ரெடி. குக்கரில் இது பண்ணுறதுனால செய்யலாம், இல்லை நம்ம பாத்திரங்கள்லையும் இது பண்ணி வச்சுக்கலாம். வேக விட்டு குக்கரில் இது பண்ண போகிறோம். அதனுடன் ரசமும் ரெடி ஆகிட்டு இருக்கு. அதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா புளிக்கரைசல், பருப்பு கலைந்த தண்ணியோட புளிக்கரைசலை சேர்த்துருக்கோம். சீரகம், பூண்டு, ஒரு தக்காளி, ஒரு மிளகாய், கடுகு, இதெல்லாம் வந்து ஒன்றுன்னா அடுத்து பக்கத்துலேயே வந்து ரசமும் ரெடி ஆகிட்டு இருக்குது. ரசம் தாளித்து விடுறதுக்கு சிறிது எண்ணெய் விட்டுருக்கோம். ரசம் 2 மிளகாய், கடுகு, இதை எண்ணெயில் தாளிச்சிருக்கோம். அதோட தக்காளியை போடுறோம். தட்டைப்பத்தங்க மசாலோட ரசமும் நமக்கு ரெடி ஆகிட்டு இருக்கு. பருப்பு கலைந்த நீரில் புளி கரைச தண்ணியை வந்து ஊற்றி நமது ரசம் ரெடி. ரசம் ரெடி. அதில் சீரகம், பூண்டு சேர்த்துக்கிட்டோன்னா நமக்கான ரசம் ரெடி ஆயிடுச்சு. இன்றைய தினம் தட்டைப்பயிறு தட்டைப்பத்தங்காய், அதாவது தட்டைப்பயிரும் உடைய அதுலேருந்து வரக்கூடியது தான் தட்டைப்பத்தங்காய் மசாலா ரசம்
ரெடி.
ரெடி. அதே போல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை மறந்துடாமல் கிளிக் பண்ணுங்கள். நன்றி.